Pasumai vivashayam சேனலுக்கு வணக்கங்க. இன்னைக்கு நம்ம எந்த எங்க வந்திருக்கோம்னா விழுப்புரம் தான் வந்திருக்கோம். விழுப்புரத்துல வந்து நம்ம இண்டோஃபார்மோட டிராக்டர் கம்பெனி வரும். அவங்க பார்த்தீங்கன்னா புதுசா ஒரு இயந்திரம் வந்து பண்ணியிருக்காங்க. இது முன்னாடி மாடலும் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து என்விடி அப்படின்ற உளுந்தடிக்க இயந்திரம். இது உளுந்து மட்டும் இல்லைங்க, இந்த இயந்திரம் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி ரெண்டு வகையான தானியங்களை வந்து அடிக்கஞ்சி. இப்ப இருக்கிற ஆட்கள் பிரச்சனை, ஆட்கள் கிடைக்க ரொம்ப பிரச்சனையா இருக்கு. ஆனா வெறும் ரெண்டு பேரை வச்சு இந்த இயந்திரம் வச்சு நம்ம வந்து என்ன பயிரா இருந்தாலும் முப்பத்தி ரெண்டு வகை முப்பத்தி ரெண்டு வகையான தானியங்களை வந்து நம்ம அடிச்சுக்கலாம். நேர செலவு, ஆட்கள் ஆட்கள் பிரச்சனை குறைக்கலாம். பல விஷயங்கள் வந்து இதுல நிறைய சிறப்பம்சங்கள் இதுல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு இந்த வீடியோல இண்டோஃபார்ம் மேனேஜர் அவரை வந்து சந்திச்சு என்விடி அனைத்து வகை தானியங்களை அடிக்கும் இயந்திரத்தை பத்தி ஏ டு Z பார்க்க போறோம். ஏன்னா மத்த எவ்வளவு கம்பெனில எவ்வளவு இயந்திரங்கள் வந்திருக்கு, பட் மத்த இயந்திரத்துக்கும் இதுக்கு என்ன ஸ்பெஷல்னு நிறைய கேள்விகளை நம்ம அவர்கிட்ட கேட்க போறோம். அதுக்கு அவர் என்ன மாதிரி பதில்கள் சொல்றாரு அப்படின்றத இந்த வீடியோல முடிச்சுக்க பாருங்க.
வணக்கம் சார், நாம சும்மா டிராக்டர் விழுப்புரத்துலேருந்து பேசுகிறோம். இப்போ நம்ம என்ன மிஷின் பார்க்க போறோம்னா உளுந்தடி மிஷின் பார்க்க போகிறோம். உளுந்தடி மிஷினை நியூ விஸ்வகர்மா த்ரெஷர் என்விடின்னு சொல்லுவாங்க. இப்போ இதில் வந்து மற்ற மிஷின் நம்ம மிஷின் நிறைய ஆப்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. விவசாயிகள் நம்ம பயன்பெற மாதிரி நிறைய விஷயம் இதில் பண்ணிருக்காங்க. அது என்னன்னு நம்ம பார்ப்போம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னாக்கா high speed, low, high beam எதை வேணா நம்ம மாற்றி வச்சுக்கலாம். விவசாயி டோ பார் எக்ஸ்ட்ரா வச்சிருக்காங்க. மற்றதுல இதில் வந்து புள்ளிலாம் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த மற்ற வண்டிலாம் பார்த்தீங்கன்னா மற்ற வண்டி நமக்கு பிளேஸ் நிறையா இருக்கும். அந்த அந்த டோ பார் பார்த்தீங்கன்னாக்கா ஹெவியாக கொடுத்துருப்பாங்க. எங்கேயும் வளையக்கூடாது, பெண்ட் ஆகிடக்கூடாது, ஹெவியாக கொடுத்துருப்பாங்க. இது இது கூட லென்த்தாக தான் கொடுத்துருப்பாங்க. எவ்வளோ நாள் லென்த் வச்சுக்கலாம். இது ஃபுல்லாக லென்த் நீட்டாக இருக்கும். இன்னும் ஒரு பாயிண்ட் தள்ளி நீட்டாக வச்சுக்கலாம். பெருசாக கூட மிலிட்ரி புக் போடுற மாதிரியும் இல்லை சா இந்த சாதா புக் போடுற மாதிரியும் நீங்கள் பண்ணிக்கலாம் நீங்கள். அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா எலிவேட்டர் இருக்கும். ப்ளஸ் வந்து ரிட்டன் பைப் ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஏன்னா நெத்துலாம் அதில் வரதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ எல்லா விவசாயம் வந்து உளுந்து அடிக்கும்போது நெத்து வந்தால் தனியாக அண்ணன் கூட வச்சு பிடிச்சி தான் பேடி பக்கெட்டில் கொட்டுவாங்க. இப்போ அப்படிலாம் இல்லை. அதில் இதில் பார்த்தீங்கன்னா நெத்து இதில் வழியாக வரது நேரம் ரிட்டன் பைப்பில் போயிடும். அது ரெண்டு மற்ற வண்டியில் நம்ம வண்டியில் உள்ள என்ன வித்தியாசம்னாக்கா ரெண்டு ஜாடை போகிற மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இப்போ ரெண்டு ஜாடை எதுக்குனாக்கா மேலே உளுந்து அடிக்கிற போது கீழே சலிச்சு வரும்போது தூசி தும்பு வந்துச்சுனாக்கா நம்ம வேக்கம்ல தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் கிளியராக கொடுத்துருவோம். அதை மீறி ஒன்று ரெண்டு ஏதாவது தூசி இது வந்தாக்கா கீழே ஒரு ஜலாடை மேலே எட்டு எம்எம் போகிறீங்கன்னா கீழே சிக்ஸ் எம்எம் போட்டிங்கன்னு வச்சுக்கலாம், நல்லா தெளிவாக பயிர் வந்துடும் உங்களுக்கு. ரெண்டு ஜாடை ஆப்ஷன் இருக்கும். உள்ள பாருங்க, மேலே ஒரு ஜாடை போட்டுருவாங்க, கீழே ஜாடை போடுறது ஆப்ஷன் இருக்குது உங்களுக்கு. இது போடும்போது அப்புறம் எல்லாமே இங்கே வந்து உங்களுக்கு எல்லாம் க்ளீனாக வந்துடும். பயிர் எல்லாமே க்ளீனாக வந்து உங்களுக்கு பயிர் நல்லா நீட்டாக கொடுத்துரும் உங்களுக்கு. அப்படியே மூட்டை பிடிச்சி கமிட்டி போகிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ரெண்டு ஆப்ஷன் ரெண்டுமே வந்து நெத்து வந்து ரெண்டுமே ரிட்டர்ன் பைப் போகிற மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இது பாருங்க, இதை வேணா நீங்கள் கைட்டி எடுத்துட்டு இதையும் கைட்டி எடுத்துடணும். எடுத்துட்டாக்கா இதில் வர நெத்தும் கீழே பைப்புக்கு போயிடும், இதில் வர நெத்தும் பைப்புக்கு போயிட்டு ரிட்டர்ன் பைப்பில் போயிட்டு திரும்ப பக்கெட்லேயே கொட்டும். பக்கெட்லேயும் திரும்ப வந்து த்ரெஷர் பண்ணி உங்களுக்கு வந்து சலிச்சு உங்களுக்கு பின்னாடி வந்து இந்த பக்கம் கொடுத்துரும் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இதில் மற்ற இப்போ பெல்ட்லாம் கைட்டி போகிறதுல ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ ஃபர்ஸ்ட்ல என்ன பண்ணாங்கனாக்கா அந்த புள்ளி ரெண்டாக கைட்டு தான் உங்களுக்கு வந்து போடுவாங்க. கீழே ஒரு ஒரு புள்ளி போடுறோம். இப்போ டபுள் புள்ளி கொடுத்தனால நாலு போல்ட்டை லூஸ் பண்ணால் போதும், இந்த புள்ளி அப்படியே ஏந்திரிக்கும். இந்த பெல்ட்டை வந்து இதில் மாற்றி போடலாம். இப்போ இருக்கிறது சின்ன புள்ளி போட்டால் மலாட்டி போடுவாங்க, பெரிய புள்ளி மற்ற எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்க வேண்டியதான் நீங்கள். அதில் எல்லா கிராப்புமே இந்த மிஷினில் அடிச்சுக்கலாம் நீங்கள். இதுதான் எலிவேட்ரு. இது எலிவேட்ரு எதுனாக்கா தேவைப்பட்டால் நீங்கள் வந்து இதுலேயும் கீழே இங்கேயும் இந்த இதில் வந்து எலிவேட்டர் இங்கேயும் மூட்டை பிடிச்சி பிடிச்சிக்கலாம். இதை டிப்பர் லோட் பண்ணிக்கலாம். டிப்பருக்கு போட்டு டிப்பர் லோட் பண்ணிக்கலாம். தேவைப்பட்டால் இதை கூட நீங்கள் இதை பண்ணிட்டு சைடு வியூ மறைக்குதுனாக்கா அதை இப்படி தள்ளி கூட நீங்கள் எப்படி வச்சு லாக் பண்ணிக்கலாம். இந்த சைடு வியூ வந்து உங்களுக்கு மறைக்காது உங்களுக்கு வண்டியில் போகிறப்போ, ரோட் மார்ச் போகிறப்போ இப்படி ஃபீல்டு போட்டு பண்ணிக்கலாம் நீங்கள். இல்லை மரத்தில் சைடில் போய் இடிக்குது, ஒரு சின்ன சந்தில் போகிற இடிக்குதுனாக்கா நீங்கள் திருப்பி வச்சுக்கலாம். திருப்பி வச்சு லாக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஃப்ரீயாக வியூ கிடைக்கும். இந்த மிரர் மிரர்லாம் கரெக்டாக தெரியும் ரோட் மார்ச் போகிறப்போ. அதே மாதிரி இதுதான் பைப் வரும். இப்போ நம்ம மற்ற வண்டி நம்ம வண்டி என்ன வித்தியாசம்னாக்கா இது வந்து எக்ஸ்ட்ரா பைப் கொடுத்துருப்பாங்க. எதுக்குனாக்கா அந்த பக்கத்தில் ஜலிச்சு வர மண்ணெல்லாம் இந்த இதில் வந்து கொட்டும். இந்த மண்ணு கீழே இப்போ ஒரே இடத்துல கொட்டாமல் அந்த பைப்பு ஏர் போயிட்டு அந்த மண்ணெல்லாம் தூரமாக தள்ளி தள்ளி விட்டுரும் உங்களுக்கு. சப்போஸ் இல்லை வேண்டாம் இது வேணாம்னா கைட்டிலாம் நீங்கள். இதை கைட்டிட்டு இதில் ஒரு ஆப்ஷன் கொடுப்போம். அதை அந்த ப்ளோயரை வச்சிட்டீங்கனாக்கா இன்னும் கொஞ்சம் தெளிவாக பயிர் வந்து தெளி தெளிவாக வரும் உங்களுக்கு. அந்த ரிட்டர்ன் பைப்பில் போகிறது இல்லாமல் ரெண்டு ஜல்லடை போகிறது இல்லாமல் இதில் வந்து இன்னும் தெளிவாக பயிர் உங்களுக்கு வந்துடும் உங்களுக்கு. இங்கே ஒரு வேகம் வச்சிங்கனாக்கா இதுதான் நமக்கு ரிட்டர்ன் பைப் கொடுக்குறது. ரிட்டர்ன் பைப்பில் வர அந்த மண்ணெல்லாம் ஜல்லிச்சு தூரமாக தள்ளுறதுக்கு இந்த பைப்பு தான் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் நமக்கு ஏறது இது எல்லாமே கொஞ்சம் ஹெவியாக கொடுத்துருப்பாங்க நமக்கு. இதெல்லாம் நீட்டாக கொடுத்துருப்பாங்க. நல்லா ரெண்டு பேரும் மூணு பேர் நிற்கிற மாதிரி போட்டிருப்பாங்க. நம்ம வண்டியில் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா மேலே அள்ளி போடுற மாதிரி கொடுப்பாங்க, பின்னாடி பக்கெட்டில் போடுற மாதிரி கொடுப்பாங்க. ரெண்டு ஆப்ஷன் நம்மளதுல. அதை இந்த நாலு போல்ட்டை கழட்டிட்டு இந்த இது இந்த இந்த பிளேட்டை மட்டும் எடுத்துட்டு அதை எடுத்து விட்டாங்க வச்சுக்கலாம். இந்த நெல் நீட்டு தான் நெல் இந்த அப்புறம் வந்து துவரை அவரெல்லாம் வைக்கிறாங்களா அதெல்லாம் டேரெக்டாகவே அடிச்சுக்கலாம். நீங்கள் ரெண்டுத்துலையுமே போட்டு கூட அடிக்கலாம் நீங்கள். ஆனால் வந்து கொஞ்சம் ஸ்பீடு கொஞ்சம் கம்மியாக மாதிரி இருக்கும். இதை வந்து நீங்கள் லூஸ் பண்ணால் கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக போகும். ஸ்பீடு உங்களுக்கு வேணுனாக்கா முன்னாடி வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் நீங்கள். சாரி முன்னாடி இந்த வண்டியில் பேக்கில் இருக்கும். இந்த ஆடு முள்ளு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி ஐ ஐ வச்சுக்கலாம். ஹை லோ மீடியம் மூணுமே மாற்றிக்கலாம். இந்த கொஞ்சம் இறக்கி வச்சுன்னா இங்கே இங்கே வச்சிங்கனாக்கா உங்களுக்கு ஸ்பீடாக இருக்கும். கொஞ்சம் இது ஹை லோ இது மீடியத்தில் வரும். அப்புறம் ஹை வச்சுக்கலாம், லோவும் வச்சுக்கலாம். நீங்கள் பயிர் தகுந்த மாதிரி மாற்றி மாற்றி எல்லாமே ஆப்ஷன் தான் நம்ம வண்டியில். பயிர் தகுந்த மாதிரி எல்லாமே மாற்றி அமைச்சிக்கலாம். அது இல்லாமல் உங்களுக்கு இந்த சைடில் எல்லாம் தெரிக்குதுனாக்கா நீங்கள் வந்து இதில் வந்து எந்த ஆடு புள்ளி இறக்கலாம். இதை கொஞ்சம் இறக்கினா நல்லா பெண்டாக போயிடும். அங்கே கொஞ்சம் இருக்கும், அது இறக்கி நல்லா பெண்டாயிடும். நல்லா ஃப்ரீயாக பயிர் போகும் உங்களுக்கு. எங்கேயுமே வந்து பயிர் வந்து தெரிக்காது உங்களுக்கு. இந்த இது எதுக்கு இந்த ஆப்ஷன் வச்சிருக்காங்கன்னா பயிர் எப்படி போகுது, சிக்குதா உள்ள ஏன்னா தேங்கி நிற்குதான்னு பார்க்கறது தான் வச்சிருக்காங்க. சில விவசாயிங்க வந்து இதில் தெரிக்குதுன்றாங்க. தெரிக்குதுனாக்கா ஃபிளாட்டாக இருந்தாக்கா அப்போ தெரிக்குதுன்னா உங்களுக்கு இதை கொஞ்சம் இறக்கி வச்சுக்கலாம். நீங்கள் அங்கே ஆப்ஷன் இருக்கு பாருங்க, நல்லா கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒவ்வொரு ரேக்கும் அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. இதை லூஸ் பண்ணி இறக்கி வச்சுட்டு வச்சுக்கலாம். ஃப்ரீயாக பயிர் விட போது எங்கேயும் வந்து தேங்காது உங்களுக்கு. அப்போ உங்களுக்கு தெரிச்சு வராது உங்க பயிரில், ஃப்ரீயாக வந்து விழும் உங்களுக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு வேக்கமும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம வண்டியில வந்து மொத்தமே அஞ்சு ஃபேன் அஞ்சு வரும், அஞ்சு ஃபேன் வரும் உங்களுக்கு. நாலு நாலு வேக்கமும் ஒரு ஃபேன் வரும், பெரிய ஃபேன் வரும் உங்களுக்கு. எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணுறாங்க. இப்போ இதையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், இதையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், இதுவும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணுறாங்க உங்களுக்கு.
அதே மாதிரி எல்லாமே சேஃப்டி கவரோட வரும் நம்மளுது. பின்னாடி டேஞ்சர் லைட் வந்து கொடுத்துருவாங்க, பின்னாடி சேஃப்டிக்காக டேஞ்சர் லைட் கொடுப்பாங்க, கவர் மர்க்காட் கவர் கொடுப்பாங்க, சேஃப்டியாக இருக்கிறத கொடுப்பாங்க. சின்னதாக கொடுக்காம நல்லா லென்த்தாக இது கொடுக்குறதுனா ஃப்ரீயாக நீங்கள் அள்ளி போகிறதா லென்த்தாக கொடுக்குறது உங்களுக்கு. அதே மாதிரி நம்ம வண்டியில் பார்த்தீங்கன்னாக்கா கீர் பாக்ஸ் வந்து இப்போ ஓடிட்டே இருக்குன்னு வச்சுக்கலாம். வண்டி ஓடினா இல்லை லோட் ஆயிடுச்சுனாக்கா இதில் வந்து அந்த லிவர் கொடுப்பாங்க, ஆட்டோமேட்டிக்காக கீர் பாக்ஸ் சேஞ்ச் ஆகிடும், ரிவர்ஸில் ஓடும். அதுவே அது ரிவர்ஸில் ஓடி அதை லோடை வந்து திரும்ப ரிலீஸ் பண்ணி கொடுத்துரும் நம்ம வண்டியில். இதே மாதிரி நம்மளுக்கு வந்து இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதுதான் நம்மளுக்கு பக்கெட்டே பெருசாக இருக்கு. நம்மளுக்கு தேவைப்பட்டால் அதை கைட்டிட்டு கூட எக்ஸ்ட்ரா வேணா அள்ளி போடலாம். நீங்கள் எவ்வளோனா அள்ளி போட்டு நல்லா நல்லா ஹெவியாக இருக்கும் உங்களுக்கு. ஆனால் ஹை ஸ்பீட் நம்மளுக்கு கொஞ்சம், அதனால வந்து எவ்வளோ லோடு கொடுத்தாலும் போகும் வண்டி. சப்போஸ் அதை மீறினா ஈரக்கொடியாக அதிகம் போட்டு லோடு ஆச்சுனாக்கா நீங்கள் லிவர் வருவாங்க, லிவர் ஆப்ஷன் இருக்கும். லிவர் ஆப்ஷன் போட்டு நீங்கள் வந்து ரிலீஸ் பண்ணிக்கலாம். லிவர் ஆட்டோமேட்டிக்காக பண்ணால் அது ஃபார்வர்டில் சுற்றினாலும் இது ரிவர்ஸில் சுத்த ஆரம்பிக்கும், ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் பண்ணி கொடுத்துரும். அதனால உங்களுக்கு வந்து பெருசாக வந்து லோட் ஆகுறது அதுவும் எதுவுமே இருக்காது உங்களுக்கு. அதே மாதிரி எல்லா பெல்ட்டுமே வந்து மொத்தம் பன்னெண்டு பெல்ட்டு வரதுல பன்னெண்டு பெல்ட்டுமே நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் சார். நீங்கள் எந்த பெல்ட் வேணாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் லாஸ்ட் எட்ஜ் வரைக்கும் நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணலாம். ஒவ்வொரு பெல்ட்டுக்கும் ஆப்ஷன் கொடுப்பாங்க. லூஸ் ஆயிடுச்சு கைட்டு போடலாம் அப்படிலாம் இல்லை, அர்த்தனா மட்டும் தான் நீங்கள் வந்து மாத்துற மாதிரி இருக்கும். மற்றபடி எல்லா பெல்ட்டுமே நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். எல்லாமே கைட்டி போகிற நீங்கள் உங்களுக்கு விவசாயம் ஈஸியாக இருக்க மாதிரி தான் கொடுப்பாங்க. எல்லாமே அது அந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. எதுவுமே வந்து விவசாயம் கஷ்டப்படுற மாதிரி எதுவுமே இல்லை. ரெண்டே பேர் போதும், ஒரு ஆள் அள்ளி போகிறது, ஒரு ஆள் வந்து பிடிக்கிறதே போதும் நம்மளுக்கு. டிப்பர் லோட் பண்ணால் அது கூட தேவையில்லை, டிப்பர் அது மாதிரி லோட் பண்ணி போயினே இருக்கும். அது மாதிரி ஈரக்கொடி நம்மளுக்கு வந்து மலாட்டை ஈரக்கொடி தான் அதில் அடிச்சுக்கலாம். நீங்கள் மலாட்டெல்லாம் ஃபஸ்ட் கிளாஸாக அடிக்கும் உங்களுக்கு, எந்த பிரச்சனையுமே இருக்கு. உளுந்து, காராமணி, மக்காச்சோளம், நெல், கொள்ளு, பச்சை பயிறு, பாசிப்பயிறு, துவரை, அவரை எல்லா தானியமும் நீங்கள் அடிச்சுக்கலாம் சார். அதில் ஒவ்வொரு தானியத்துக்கும் வந்து ஒரு அலறு வந்து ஒரு அலறு ஒரு செட்டு அலறு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாலு தானியம் அஞ்சு தானியம் அடிக்கிற மாதிரி அது ஆப்ஷன் இருக்கும். ஆனால் ஜலட்டை மட்டும் தனியாக மாற்றிங்க. நீங்கள் ஒரு சில ஜலட்டை மட்டும் தனியாக மாற்றினா மாற்றினா அதெல்லாம் சரியாயிடும் உங்களுக்கு. இதுதான். மற்றபடி உங்களுக்கு வந்து எல்லாமே உங்களுக்கு வந்து ஹெவியாக தான் கொடுத்துருப்பாங்க. புள்ளிலாம் ஹெவியாக தான் கொடுப்பாங்க உங்களுக்கு. ரெண்டு பக்கமும் அட்ஜஸ்ட்மெண்ட் டைப். இந்த பக்கம் ஒரு ஃபேன், இந்த ஃபேனுக்கு ஒரு கவர் ஒன்று கொடுப்போம் நாங்கள் கொடுக்குற வண்டி கொடுக்குறப்போ இங்கே கீழே கொட்டுற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இந்த ஒரு ஃபேனுக்கு கவர் கொடுப்போம். இது வேக்கம் அங்கே அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும். இந்த ப இந்த வேலை தான் ஒரு மண் எல்லாமே. இந்த மாதிரியான மண் வந்துனாக்கா அந்த புளோயர் வந்து அந்த மண்ணை வந்து தூக்கிட்டா கடாசம். இதில் மண்ணு கீழே வர மண்ணெல்லாம் தூசி தும்பெல்லாம் இல்லை எக்ஸ்ட்ரா வரதெல்லாம் அது வரும். இதில் ஆடும்போது இதில் வந்து விடும்போது இங்கேயே விழும். அப்போ என்ன பண்ணணும், அந்த புளோயர் போட்டீங்கன்னாக்கா அந்த புளோயர் அள்ளி காற்றுல தூக்கி ஒரே இடத்துல போடும். இந்த இது எங்கே போய் விழுது அந்த தூசிலாம், இது எங்கே போய் தூசிலாம் விழுது அதே இடத்துல போய் இதுவும் விழும். அதனால வந்து ஒரே இடமா இருக்கும். கண்ணாமண்ணா எங்கேயுமே வந்து தூசு தும்பு இருக்கிற மாதிரி இருக்காது உங்களுக்கு. மற்றபடி எல்லாமே ஹெவியாக தான் கொடுக்கும் உங்களுக்கு. வெயிட்டே வந்து மூணாயிரத்தி ஐநூறு கிலோ வெயிட் வரும் உங்களுக்கு இதில். அது மாதிரி லோன் வசதியும் உண்டு உங்களுக்கு. ஸ்ரீராம் பண்ணி லோனும் பண்ணி தரோம். மேக்ஸிமம் எயிட்டி பர்சன்டேஜ் லோன் பண்ணி தரோம் நாங்கள். தேவைப்பட்டா நீ கை எல்லாமே கைட்டி மாட்டுற மாதிரி தான் இருக்கும். கஸ்டமர் ஆப்ஷன் தான் எல்லாமே அதில்.
எதுவுமே வந்து ஃபிக்ஸடாகவே இல்லை. எல்லாமே வந்து கஷ்டம் வேணும்னா யூஸ் பண்ணிக்கலாம், வேணானாக்கா அதை கைட்டு ஓரம் வச்சுக்கலாம். அந்த மாதிரி தான் அந்த வண்டி பொறுத்தவரை மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா விவசாய பொறுத்தவரை ஆட்கள் தான் பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஆட்கள் யாரும் வரமாட்டாங்க வேலைக்கு, எதுவுமே கஷ்டமா இருக்குது எல்லாமே. ஒரு ஆள் வரது திரும்ப ஒரு ஆள் வரமாட்டாங்க. இந்த வண்டிலாம் நீங்கள் எடுத்தீங்கன்னாக்கா ரெண்டு பேரே போதும் உங்களுக்கு. அஞ்சு பேர் ஒர்க் பண்ணுறது ரெண்டு பேர் போதும் உங்களுக்கு. கூலியும் கம்மியாகும், உங்களுக்கும் எக்ஸ்பென்ஸும் கம்மியாகும், எந்த பிரச்சனையும் இருக்காது. ஒரு ஆள் அள்ளி போகிறதா உங்களுக்கு ஆள் வேணும். அது இல்லாமல் மற்ற வண்டிலாம் பார்த்தீங்கன்னா அந்த பக்கெட் வந்து ஹைட்டாக இருக்கும் கொஞ்சம், இது வரைக்கும் இருக்கும் ஹைட்டு நம்மளுக்கு. இது வந்து கீழே இருக்கும். அதனால வந்து அப்படி அப்படியே அள்ளி போகிறது ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. அதனால வந்து ஆட்கள் வந்து பெருசாக தேவைப்படாது. நீங்களே வந்து ரெண்டு பேரும் கூட ஒரு ஆளை கூட்டு கூட்டு போனா போதும். இதுல வந்து அண்ணன் கூட வைக்கணும் அவசியம் இல்லை, எதுவுமே வைக்கணும் இல்லை. இதுல போக போக திரும்ப அடிச்சு தான் உங்களுக்கு கொடுக்க போகுது. அதனால நீங்க வந்து ஒரு ஒரு ஆள் அங்கே பிடிக்கிறதுக்கும் ஒரு ஆள் வந்து இதில் அள்ளி போடுறதுக்குமே போதும் உங்களுக்கு. அதனால ஆட்கள் வந்து கம்மியாக இருக்கலாம், உங்களுக்கு எக்ஸ்பென்ஸ் நல்லா நல்லா வருமானம் ஏற்றலாம், நீங்க எந்த பிரச்சனையும் இருக்காது உங்களுக்கு. அதே மாதிரி நம்ம வண்டியில சேனல் எல்லாமே ஹெவியா இருக்கும், சேஸ்லாம் ஹெவியா இருக்கும் உங்களுக்கு. சேஸு, டயரு, அதோடைய ஆப்ஷன் எல்லாமே ஹெவியா இருக்கும். யாருமே சின்ன பசங்க தெரியாதவங்க யாராவது வந்தா கூட சேஃப்டியா இருக்கும், எல்லா இடமும் சேஃப்டியா இருக்கும். துணி இழுத்துக்கிச்சு, ஆளு கிட்ட போனா கை இழுத்து அந்த மாதிரி எதுவுமே எல்லாமே கவர் போட்டு சேஃப்டியா தான் இருக்கும். செயின் டவுன் எல்லாமே சேஃப்டியா இருக்கும். நம்மளுக்கு என்னன்னாக்கா ரெண்டு ஜல்லடை போடுறதுனால உங்களுக்கு பயிர் தெளிவா இருக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது. சிங்கிள் ஜல்லடை போட்டா வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், டபுள் ஜல்லடை போட்டாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க ரெண்டு ஜல்லடை போட்டீங்கன்னாக்கா ரெண்டு ஜல்லடை இன்னும் தெளிவா வந்துருக்கும். ஆல்ரெடி நம்ம மிஷின் அஞ்சு அஞ்சு ஃபேன் இருக்கிறதுனால கிளீனாவே பயிர் தரும் எழுபத்தி தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ். ஆனால் வந்து இப்போ இன்னொரு ஆப்ஷன் பேக் என்ன கொடுத்துருக்காங்கனாக்கா இதுல வந்து டபுள் ஜல்லடை போற மாதிரி கொடுத்துருக்காங்கல்ல, அப்போ அதில் பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் கொஞ்சம் தெளிவாக பயிர் ஹண்ட்ரட் பர்சன்ட் தெளிவு பயிர் நல்லா தெளிவாக வரும் உங்களுக்கு. கஸ்டமர் வந்து வேக்கம்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக வைக்கணும். அது எப்படி கம்பெனி சொல்லும். இப்போ கம்பெனி பார்த்தீங்கன்னா சர்வீஸ் நாங்கள் மெக்கானிக் எங்கிட்ட இருக்காங்க. அது இல்லாமல் வந்து இப்போ கம்பெனிலேருந்தே மெக்கானிக் வந்து அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. கம்பெனிலேருந்தே மெக்கானிக் லோக்கல் இங்கே ஃபர்ஸ்ட்ல ஹரியானாலேருந்து ஒரு பங்கு வந்து கர்நாடகா வந்து நமக்கு மெக்கானிக் அனுப்பிச்சிடுறாங்க. அதனால வந்து நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, சர்வீஸில் பிரச்சனை இருக்காது. உடனே கூட ஒரு மிஷின் நாலு மிஷின் அப்படியே உடனே உடனே பார்த்து ரெடி பண்ணி கொடுத்துறாங்க. நம்ம மிஷினை பொறுத்தவரை ஏதாவது நம்ம நம்ம என்விடி மிஷின் யாரா எடுத்து சர்வீஸ் ஏதாவது இப்போ இப்போ சர்வீஸ் ஏதாவது வேணுங்கன்னாக்கா உடனே நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க. சர்வீஸ் நாங்கள் உடனே அரேஞ்ச் பண்ணி அனுப்பிச்சி விட்ருந்தாங்க. மோஸ்ட்லி வந்து இதில் பெருசாக எந்த ப்ராப்ளமும் இருக்காது. எல்லாமே அட்ஜஸ்ட்மெண்ட் கரெக்டாக வச்சாக்க பயிர் தெளிவாக வரும். அட்ஜஸ்ட்மெண்ட் தெரியாத போது தான் கஸ்டமர் வந்து கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. இப்போ அது கூட நம்மகிட்ட சர்வீஸ் எல்லாமே இருக்காங்க. அதனால் தைரியமாக வந்து சொல்லுங்க, சர்வீஸும் நாங்கள் அனுப்பிச்சி விட்றோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நம்ம வண்டியில் இன்னொரு ஆப்ஷன் என்னன்னாக்கா புள்ளி வந்து இந்த ஆடு புள்ளி வந்து இன்னும் ஸ்பீடு வேணும் எங்களுக்கு, ரொம்ப கொஞ்சம் ஈரக்கூடியா இருக்குது, ரொம்ப ஸ்பீடு வேணாலும் நீங்கள் இந்த புள்ளி பாருங்க, டபுள் ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த புள்ளி பெல்ட்டு இதில் கைட்டு போடலாம் நீங்கள். அதே மாதிரி அந்த பெல்ட்டு அதில் கைட்டு போடணும். பெருசில் போட்டிங்கனாக்கா நல்லா ஸ்பீடு கிடைக்கும் உங்களுக்கு. அது வந்து கஸ்டமர் வந்து அவங்க ஃபீல்டு தகுந்த மாதிரி அவங்க மாற்றி அமைச்சிக்கணும். நம்ம நம்ம வந்து சொல்லி கொடுத்துருவோம் இந்த மாதிரிலாம் பண்ணுறது ஆப்ஷன் இருக்குன்னு. அவங்க ஃபீல்டில் போகும்போது எவ்வளோ தான் ஈரக்கொடி போடும் போதோ இல்லை வந்து எனக்கு பவர் பத்தலை, பீட்டோ பவர் பத்தலை, ஸ்பீடு அதிகமாக வேணும்னாக்கா நீங்கள் புள்ளி இதில் மாற்றிக்கலாம். ஸ்பீடு வேணால் அந்த ஆடு புள்ளி இதுலேயும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், நீங்கள் அந்த இடத்துலையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் இதுலேயும் மாற்றி வச்சுக்கலாம். நீங்கள் இந்த புள்ளியில் மாற்றி வச்சா இன்னும் கொஞ்சம் ஸ்பீடு நல்லாவே கிடைக்கும் உங்களுக்கு, எந்த பிரச்சனையும் இருக்காது. இந்த அதே மாதிரி இங்கே ஒரு அந்த முன்னாடி கூட உங்களுக்கு புள்ளி ஆப்ஷன் இருக்கும். எல்லாமே வந்து மூ ரெண்டு ரெண்டு டைமு மூணு டைமு வந்து மாற்றி அமைக்கிற மாதிரி எல்லாமே இருக்கும்.
இது பாருங்க, இந்த மாதிரி இது இந்த புள்ளிலையும் நீங்கள் மாற்றி வச்சுக்கலாம். நீங்கள் மாற்றினா ஸ்பீடு கிடைக்கும். அங்கேயும் உங்களுக்கு ஆடு புள்ளியும் மாற்றி ஸ்பீடு அதிகமாக வச்சுக்கலாம், ஐ லோ வச்சுக்கலாம், இதுல ஐ லோன்னு வச்சுக்கலாம். நீங்கள் இங்கேயும் வந்து மாற்றிக்க வேண்டியதான். நீங்கள் உளுந்து காராமணி தகுந்த மாதிரி மாதிரி வச்சுக்க வேண்டியதான். அது இல்லாமல் மலாட்டி ஒரு மாதிரி தகுந்த மாதிரி மாற்றி அது வந்து விவசாயம் எடுக்கிறப்ப நாங்கள் தெளிவாக சொல்லி அனுப்புவோம். நாங்கள் அது நம்ம மெக்கானிக் போனாலும் இன்ஸ்டாலேஷன் பண்ணுறப்போ தெளிவாக சொல்லி அனுப்புவோம், சொல்லி கொடுப்பாங்க. அதெல்லாம் அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இருக்காது உங்களுக்கு. எல்லாமே நீங்கள் ஆப்ஷன் தான். அது தேவைப்பட்டா யூஸ் பண்ணிக்கலாம், தேவையில்லைனாக்கா நீங்கள் எது ஓரம் வச்சுட்டு தேவைப்படுறது மட்டும் இதில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் அந்த வண்டி மேனுஃபேக்சர் பண்ணிருக்காங்க. ஆனால் விவசாயிங்க வந்து ரொம்ப ஆட்கள் தேவையில்ல, இதுக்கு பெருசாக கற்றுக்கணும்னா பெருசாக கற்றுக்கணும், ரொம்ப காம்ப்ளிகேட் ஆகணும்னு நீங்கள் நினைக்க தேவையில்ல. எல்லாமே ஈஸியாக தான் இருக்கும் உங்களுக்கு. நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாகவே நம்ம வண்டி எங்கே கேட்டாலும் நம்ம கொடுப்போம். ஆனால் இதை பற்றி நான் இந்த வண்டி வேணும்னு விருப்பப்படுறவங்க கீழே வந்து நம்பர் இருக்கும், நம்பர் கால் பண்ணி கேளுங்க. நேராக வந்து பாருங்க. மிஷின் எப்பவுமே வந்து நம்ம கம்பெனியில் அவைலபிளாக இருக்கும். சைடு பக்கெட் இருக்கும், பேக் பக்கெட்டும் இருக்கும். நீங்கள் வந்து பாருங்க. பார்த்துட்டு விருப்பம் உள்ளவங்க வந்து தேவைப்படுறவங்க வந்து தாராளமாக எடுத்து பயன்படலாம். எல்லா விவசாயம் பயன்படலாம்.